ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவரையும் பிளஸ் ஜீசஸ் யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை அறிவிக்கும் பொருட்டு முதலாவது பகுதியாக சுவிசேஷம் என்றால் என்ன, அதை யாருக்கு எப்பொழுது அறிவிக்க வேண்டும் என்பதை வேதாகமத்தின் அடிப்படையில் வசன ஆதாரங்களுடன் பார்க்கலாம். ரோமர் 8:14 படி சுவிசேஷம் என்றால் என்ன என்றால், அந்தப்படியே பழைய வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பி பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு புது ஜீவன் உள்ளவர்களாய் வாழும்படி கொடுக்கப்படும் தொனிக்கின்ற எக்கால சத்தத்தின் அழைப்பே சுவிசேஷம் என்பதாகும். அதாவது சுவிசேஷம் என்ற வார்த்தைக்கு நற்செய்தி என்ற அர்த்தம். ஏனென்றால் அது நித்திய சத்தியத்தை வழங்குகிறது. பொதுவாக இந்த சுவிசேஷம் என்ற வார்த்தை gospel என்ற ஆங்கில வார்த்தையிலிருந்து வந்திருக்கிறது. அதன் அர்த்தம்தான் நல்ல செய்தி என்பதாகும். பொதுவாக பரிசுத்த வேதாகமத்தை பொறுத்தமட்டில் சுவிசேஷ புத்தகங்கள் என்று குறிப்பிடப்படுவது என்ன என்று சொன்னால், மத்தேயு, மார்க்கு மற்றும் லூக்கா எழுதின, யோவான் எழுதின சுவிசேஷங்களாகும். அதாவது சுவிசேஷம் என்பதை ரோமர் 8:14 என்னவாக குறிப்பிடுகிறது என்று சொன்னால், அந்தப்படியே பழைய வாழ்க்கையிலிருந்து மனம் திரும்பி பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு புது ஜீவனுள்ளவர்களாய் வாழும்படி கொடுக்கப்படும் தொனிக்கின்ற எக்கால சத்தத்தின் அழைப்பே சுவிசேஷம் என்பதாகும். அதாவது பழைய வாழ்க்கை என்று இங்கு குறிப்பிடக்கூடியது ஒரு மனிதனானவன், பாவ சுபாவமுடைய ஒரு மனிதனானவன் தன்னுடைய பாவங்களிலிருந்து விட்டு அந்த பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி பாவத்திற்கு செத்து பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட்டு ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு புது ஜீவனுள்ளாய் வாழும்படி கொடுக்கப்படுகின்ற அந்த தொனிக்கின்ற எக்காலத்தின் சத்தத்தின் அழைப்பே சுவிசேஷம் என்பதாகும்.